ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எகிப்திலிருந்து நித்தியம் வரை, ஃப்ரம் Egypt to Eternity என்கிறதான வேத பாட தொடர்ச்சியில் இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது யாத்ராகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம். இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்டதான செய்தியின் தலைப்பு என்னவென்றால், ஆசரிப்பு கூடார பிரகாரத்தில் உள்ள பலிபீடம், தண்ணீர் தொட்டி மற்றும் சுற்றியுள்ளதான மதில் சுவர், the altar, the brazen laver and fence around the outer court of the tabernacle. இந்த இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே outer court, the court yard, பிரகாரம் என்று சொல்வார்கள். அதில் உள்ளதான பலிபீடம், அதனுடைய அளவு, அதில் உள்ளதான மற்ற பொருட்கள், பிரகாரத்தின் மதில் சுவர், அதில் உள்ளதான தூண்கள், அதில் போடப்படுகிறதான திரைச்சீலைகள், அதனுடைய பாதங்கள், வெள்ளி கொக்கிகள், பிரகாரத்தின் main gate, த நுழைவாசல், இதுதான் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்க போகிறோம். இதிலே ஒன்று எழுதப்படவில்லை, என்னவென்றால் தண்ணீர் தொட்டி. இதை நாம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். அதையும் சேர்த்து இந்த எபிசோட்லேயே நாம் பார்க்க போகிறோம். இதிலே உள்ள அநேக ஆவிக்குரிய அர்த்தங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஆசரிப்பு கூடாரத்தின் பிரகாரத்தை குறித்து ஒரு சில வார்த்தைகளை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த பிரகாரம் அல்லது outer court அல்லது court yard ஒரு ஆசரிப்பு கூடாரம் அல்லங்க. ஆசரிப்பு கூடாரம் என்று சொன்னால் அதில் முந்தின நம்ம எபிசோடில் பார்த்தது போல பரிசுத்த ஸ்தலமும் மகா பரிசுத்த ஸ்தலமும் சேர்ந்ததுதான் ஆசரிப்பு கூடாரம். இந்த இரண்டு அறைகள் சேர்ந்ததுதான். இதற்கு வெளியிலே உள்ளது பிரகாரம் என்று அழைக்கப்படுகிறது, outer court அல்லது court yard. இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா நூறு முழ நீளம், ஐம்பது முழ அகலம், ஐந்து முழ உயரம். இதற்குள்ளாக இரண்டு முக்கிய பொருட்கள் காணப்படுகிறது. ஒன்று பலிபீடம், the altar, மற்றொன்று தண்ணீர் தொட்டி, brazen laver. உள்ளே வருகிறவர்கள் முதலாவது பார்ப்பது பலிபீடம், பிறகுதான் தண்ணீர் தொட்டியை பார்க்க முடியும். இந்த முழு ஆசரிப்பு கூடாரத்தின் மிக முக்கியமான ஜீவன் என்னென்றால் பலி செலுத்தப்படுகிறதான ஒரு மிருகம் மற்றும் அதனுடைய இரத்தம். அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இயேசுவிடம் வருகிறதான ஒரு மனிதனுடைய முதல் படி, the first stage என்னவென்றால் பலிபீடத்தை பார்க்கிறான். ஒருவன் இயேசுவை சிலுவையிலே பார்த்து ரட்சிக்கப்படுகிறான். சிலர் சொல்லுவாங்க, நம்மை பார்த்து அல்லது கிறிஸ்தவர்களை பார்த்து, கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையை பார்த்து ஒருவன் கிறிஸ்தவத்திற்குள்ளாக வர வேண்டும் என்று. Theologically it's not right. இது தவறான ஒரு உபதேசம். ஒருவன் இயேசுவை பார்த்து, அவருடைய சிலுவையின் மரணத்தை பார்த்து, தன்னுடைய பாவத்தின் கொடூரத்தின் பரிகாரத்தை பார்த்து, அல்லது இயேசுவினுடைய அன்பை பார்த்து, இயேசுவின் பரிசுத்த வாழ்க்கையை பார்த்து வர வேண்டுங்க. நம்மை பார்த்து ஒருவன் வருவானாகில் நம்மை பார்த்து ஒருவன் இயேசுவை விட்டு விலகிச் செல்லவும் முடியுங்க. நாம் இயேசுவிடம் வழிகாட்டுகிறவர்கள். இயேசு இல்லை என்றால், அவருடைய இரத்தம் சிந்தப்படவில்லை என்றால் நீங்களும் நானும் பாவத்திலே மரித்தவர்களாக இருந்திருப்போம். பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக மற்றும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக ஒருபோதும் செல்ல முடியாதுங்க. அவரை அப்பா பிதா என்று கூப்பிட நம்மளால் ஒரு காலம் முடியாது. அவரோடு ஒரு ஐக்கியமும் வைக்க முடியாது. தேவனை தரிசிக்க முடியாது. தேவன் நம்மிடம் பேசவும் மாட்டார். இயேசுவின் இரத்தம் இல்லை என்றால் கேரூபீன்கள் நம்முடைய பாவத்தை பார்த்து உருவின சுடரொளி பட்டயத்தாலே நம்மை ஒருவேளை கொன்று போடுவார்கள். இதுதான் ஒரு விசுவாசியின் ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஆரம்ப நிலைங்க. இயேசுவோடு உள்ளதான ஐக்கியம், த முதல் என்ட்ரி, தேவனை காண்பதற்கு முன்பதாக நடைபெறுகிறதான ஒரு பெரிய நிகழ்ச்சி. பலிபீடம், the altar, altar அல்ல, the altar, ஒரே ஒரு பலிபீடம் தான். இதற்கு முன்பதாக உள்ளதான பலவிதமான பலிபீடங்களை நாம் பார்த்திருக்கிறோம். அதை காட்டிலும் இது விசேஷமானதுங்க. This is very special altar, the one and only altar, the Solomon built one and only altar. ஐந்து முழ நீளம், ஐந்து முழ அகலம், மூன்று முழ உயரம், the perfect square, சீத்திம் மரத்தால் செய்யப்பட்டு முழுவதும் வெள்ளினால் அல்ல, பொன்னினால் அல்ல, வெண்கலத்தால் மூடப்படுகிறது. அவுட்டர் கோர்ட்டில் வெண்கலம், வெள்ளி இதை மாத்திரம்தான் நாம் பார்க்க முடியும். நியாய தீர்ப்பு மற்றும் மீட்பை மாத்திரமே நாம் பிரகாரத்திலே பார்க்க முடியும். பிரகாரத்திலே பசும்பொன்னாகிய பரிசுத்தத்தை பார்க்க முடியாது. ஆனால் பிரகாரத்தில் பலிமிருகம் மாத்திரம் பழுதற்றதாகவும் குறை இல்லாததாகவும் குற்றமில்லாததாகவும் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். The no spot, the no blemish, the perfect lamb, the perfect lamb of God. பிரகாரத்திலே நம்முடைய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் பாவமில்லாத பரிசுத்தருங்க. நாம் எல்லாரும் பாவிகளாக அந்த கோர்ட்யார்டில் நிற்கிறோம். நம்முடைய பாவத்திற்காக தேவன் இயேசுவை சிலுவையிலே கொடுத்து நம்மை நியாயம் தீர்ப்பதற்கு பதிலாக இயேசுவை நியாயம் தீர்த்து நம்மை மீட்டார், ரட்சித்தார். தேவனுடைய கோபத்தின் நெருப்பை இயேசு உள்வாங்கி கொண்டாருங்க. இயேசு நமக்காக கிருபாதார பலியாக, propitiation, he became propitiation, sponge மாதிரிங்க உள்வாங்கி கொண்டார். நமக்கு தேவனிடத்தில் இருந்து சமாதானத்தை பெற்று தந்தார். நாம் மேலும் பரிசுத்தமாக வேண்டுமென்றால், தேவனை தரிசிக்க வேண்டுமென்றால், நாம் கூடாரத்திற்குள்ளாக முதல் அறையும் இரண்டாம் அறையும் உள்ளதான பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாகவும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாகவும் நாம் செல்ல வேண்டும். பலிபீடம் ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ளதான மற்ற பொருட்களை காட்டிலும் மிகவும் பெரிய அளவை கொண்டதுங்க. நம்முடைய இருதயத்திலே பலிபீடம், அதாவது கிறிஸ்துவின் சிலுவை, அவருடைய பாடு மரணம் மிக உயரத்திலே வைக்கப்பட வேண்டுங்க. கானான் தேசம் செல்லும் வரைக்கும் இந்த சிலுவையை நாம், இந்த ஆண்டவருடைய மரணத்தை நாம் சுமக்க வேண்டும். நான்கு மூலைகளிலும் நான்கு கொம்புகள் பலிபீடத்திலே நாம் பார்க்கிறோம். இது பலிபீடத்தோட இணைக்கப்பட்டிருக்கிறது என்பதாக வாசிக்கிறோம். இது பலத்தையும் அதிகாரத்தையும் வெளிப்படுத்துகிறது. The strength and power. பலிமிருகம் இந்த கொம்பிலே கட்டப்படுகிறது. இயேசுவும் கூட சிலுவையிலே நமக்காக கட்டப்பட்டார் என்பதாக வாசிக்கிறோம். சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி ஏழுல வாசிக்கிறோம், பண்டிகை பலியை கொண்டு போய் பலிபீடத்தின் கொம்புகளில் கயிறுகளால் கட்டுங்கள். கயிறு தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிறது. ஆபிரகாம் ஈசாக்கை பலிபீடத்தில் கயிறுகளாலே கட்டியது போல தேவன் இயேசுவை பலிபீடத்திலே கட்டினார். தேவன் நம்மேல் இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்பதாக வேதம் சொல்லுகிறது. நான்கு கொம்புகள் நான்கு திசைகளில் உள்ளதான நம்மை பயில் காட்டி அழைக்கிறதாக இருக்கிறது. நான்கு இயேசுவின் சுவிசேஷங்களையும் அறிவிக்கிறதா இருக்கிறது. இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையை அது வெளிப்படுத்துகிறது. பலிபீடம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, The altar is made out of hollow boards. The empty spaceங்க, emptiness. பலிபீடம் உள்ளாக ஒரு எம்டி காணப்படுகிறது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு பரலோகத்தின் மகிமையை நமக்காக துறந்தார் என்பதாக வாசிக்கிறோம். He emptied himself. தன்னைத்தானே வெறுமையாக்கினார் என்பதாக வாசிக்கிறோம். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம், தேவனுடைய ரூபமாயிருப்பதை தான் கொள்ளையாடின பொருளாக எண்ணாதபடிக்கு சிலுவை பரியந்தம் தன்னைத்தானே தாழ்த்தினார் என்பதாக. மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினாராம். He became obedient unto death, not until death. There is a huge difference between unto death and until death. மரணத்திற்கு கீழ்ப்படிந்து தாழ்த்தினார், மரிக்கும் வரைக்கும் அல்ல. Perhaps we, we may obey until death with murmuring, complaining, lamenting. ஒருவேளை நாம் மரிக்கும் வரைக்கும் முறுமுறுத்து கொண்டே, குறை சொல்லிக் கொண்டே, புலம்பிக் கொண்டே நாம் கீழ்ப்படியலாம். ஆனால் இயேசுவோ மரணத்திற்கு தன்னை தாழ்த்தினார் என்பதாக வாசிக்கிறோம். இயேசு சொன்னார், தன்னை தானே வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என் பின்னாக வராதவன் எனக்கு சீஷன் அல்ல என்பதாக. நமக்கும் கூட சிலுவை அவசியம் என்பதை அவர் நன்றாய் அறிந்திருக்கிறாருங்க. பனிரெண்டு சீஷர்களும் நன்றாய் தெரியும், பவுலுக்கும் கூட நன்றாய் தெரியும் நமக்கு சிலுவை தேவை என்பதாக. சிலுவை போன்ற பாடுகள் நமக்கு வரும்பொழுது நாம் தாழ்மையை கற்றுக்கொள்கிறோம். மத்தேயு பதினாறாம் அதிகாரத்தில் இயேசு சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவரே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்பதாக. Weary and heavy laden, needs a ரெஸ்ட்டுங்க. இயேசு சொன்னார், come and learn from me, my yoke is easy. என்னிடம் வந்து கற்றுக்கொள்ளுங்கள், என்னுடைய நுகம் சுலபம் என்பதாக சொல்லுகிறார். My burden is light, என்னுடைய சுமை எளிதானது என்பதாக சொல்லுகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பதனுடைய காரணம் என்ன தெரியுமாங்க? தாழ்மை இல்லாதது. ஒருவேளை தாழ்மையை சிலுவையிலே நாம் கற்றுக்கொள்ள முடியும். Worship means death or burnt offering. ஆராதனை என்றால் கொடுப்பது. வேதாகமத்திலே வர்ஷிப், ஆராதனை என்கிறதான வார்த்தை முதல் முறையாக வருகிறது எங்கே என்றால், ஆபிரகாம் ஈசாக்கை பலியாக கொடுக்கும் பொழுது நமக்கு பிடித்ததான ஒன்றை தேவனுக்கு கொடுப்பது. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ஐந்திலே ஆபிரகாம் விசுவாசத்தோடே சொல்லுகிறான், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்துக்கு திரும்பி வருவோம் என்றான். Abraham said, we would go and worship and then we will return back to you. The worship is not possible without someone dying. பலி இல்லாதபடிக்கு ஒரு ஆராதனை இருக்கவே முடியாது. ஆட்டின் இரத்தத்தினாலே ஆதாம் பிழைப்படைந்தான். ஆட்டின் இரத்தத்தினாலே ஈசாக்கு தப்பு வைக்கப்பட்டான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தின் மூலமாக நாமும் கூட பிழைத்தோங்க. ரோமருக்கு எழுதின நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே நாமும் கூட நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதுமாக பலிபீடத்திலே ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கும்போது நாம் புத்தியுள்ள வாழ்க்கை அல்லது புத்தியுள்ள ஆராதனை செய்கிறோமா? நம்முடைய பலிகள் தேவனுக்கு சுகந்த வாசனையாக இருக்கிறது. இயேசு தேவனுக்கு சுகந்த வாசனையாக சிலுவையிலே வைத்து மாற்றப்பட்டாருங்க. Our sacrifices are sweet aroma for our God. உண்மையான ஆராதனை செய்ய நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க வேண்டும். True worship cost your life, demands your life. இயேசுவோடு இருந்தவர்கள் இயேசுவை போலவே தங்களுடைய வாழ்க்கையை பலிபீடத்திலே வைத்தார்கள். If we imitate Christ, we will smell like Jesus. நாம் இயேசுவை போல மாறினால் நாமும் இயேசுவை போலவே வாசனை தருகிறவர்களாக நாம் மாறுவோங்க. இதற்கு முன்பதாக சிலர் தனிப்பட்டதான முறையிலே பலிபீடத்தை கட்டுகிறதை பார்க்கிறோம். நோவா கட்டுகிறான், ஆபிரகாம் கட்டுகிறான், ஈசாக்கு கட்டுகிறான், யாக்கோபு, மோசே. எதற்காக அவர்கள் கட்டுகிறார்கள் இந்த பலிபீடத்தை? கர்த்தர் அவர்களுக்கு தனிப்பட்ட விதத்திலே தன்னை வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். தேவனை அவர்கள் ஆராதித்தார்கள் என்பதாக வாசிக்கிறோம். அவர்கள் நன்றி செலுத்தினார்கள் என்பதாக வாசிக்கிறோம். சிலருக்கு தேவன் வெற்றியை கொடுக்கும் பொழுதெல்லாம் பலிபீடத்தை கட்டுகிறதை பார்க்கிறோம். இது எல்லாமே ஒரு தனிப்பட்ட மனிதன் கட்டியதான பலிபீடங்கள். It's a temporary, personal or situational, the private worship and encountersங்க. ஆனால் இங்கே பார்க்கிறதான பலிபீடம் இது ஒரு ஆலோசனை அல்ல, தேவனே கொடுக்கிறதான ஒரு பெரிய கட்டளை. இது ஆசரிப்பு கூடாரத்தின் வாசலிலே வைக்கப்பட வேண்டும், சாலமோனுடைய ஆலயத்தின் வாசலிலே வைக்கப்பட வேண்டும். இதை நாம் எதற்காக செய்ய வேண்டும் என்றால், டெய்லி சாக்ரிஃபைஸ், தினமும் பலி செலுத்த வேண்டும் என்பதாக வாசிக்கிறோம். சர்வாங்க தகன பலி, பேர்ன்ட் ஆஃபரிங், சமாதான பலி, த பீஸ் ஆஃபரிங், த பாவ நிவாரண பலி, சின் ஆஃபரிங். இதை குறித்து லேவியராகமம் ஒன்றாம் அதிகாரம் துவங்கி ஆறாம் அதிகாரம் வரைக்கும் ஐந்து விதமான பலிகளை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இது தனிப்பட்ட மனிதனுக்காக அல்ல, மொத்த இஸ்ரேல் ஜனங்களுக்கும் நிரந்தர நித்திய கட்டளையாக, the official commandment. This is not a personal altar. This is an official altar for entire nation of Israel, the national worship, the sacrificial system. இந்த பலிபீடத்தின் பாதி உயரத்தில் உள்ளாக வலைப்பின்னல் போன்ற ஒரு வெண்கல சல்லடை, the grate of network of brass என்பதாக வாசிக்கிறோம். கிரில். அந்த சல்லடையின் நான்கு மூலைகளும் நான்கு வெண்கல வளையங்களை பார்க்கிறோம். அந்த சல்லடை பலிபீடத்தின் பாதி உயரத்தில் இருக்கும்படி அதை பலிபீடத்தின் உள்ளாக கீழாக வைக்க வேண்டும். நெருப்புக்கு மேலாக இந்த சல்லடை வைக்கப்படுகிறது. டேனியல்ல நாம் வாசிக்கிறோம், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிறதான மூன்று பேர் நடுவிலே தேவன் இயேசுவை அனுப்பி அவர்களை விடுவித்தார். ஆனால் தன்னுடைய ஒரே பேரான குமாரன் வெண்கலத்தின் மேல், சல்லடையின் மேல், நெருப்பின் மத்தியிலே சிலுவையிலே இருக்கும் பொழுது நம்மை நினைத்து தேவன் அவரை ஒப்பு கொடுக்க சித்தமானார். தம்முடைய முகத்தை மறைத்து கொண்டார் என்பதாக வாசிக்கிறோம். இதன் மூலமாக தேவனுடைய அன்பு இன்னது என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறதுங்க. இந்த பலிபீடத்தை சுமந்து செல்லும்படி சீத்திம் மரத்தால் இரண்டு தண்டுகளை செய்து அதை வெண்கலத்தால் மூட வேண்டும். இரண்டு பக்கங்களிலும் வளையங்களிலே பாய்ச்சப்பட்டிருக்க வேண்டும் என்பதாக வாசிக்கிறோம். பலி மிருகத்தின் சாம்பலை எடுப்பதற்காக சட்டிகள், அதாவது pans to receive the ashes, கரண்டிகள், ஷவல்ஸ், கிண்ணிகள், basins to collect the blood and other liquid, மாம்சத்தை புரட்டி போட முள் துறடுகள், flesh hooks to to flip அல்லது டு போக் த மீட்டுங்க, நெருப்பு சட்டிகள், the fire pans. All these items are to be made out of bronze. எல்லாமே வெண்கலத்தால் நியாய தீர்ப்பினாலே செய்யப்பட வேண்டும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஏறுவதற்கு முன்பும் சிலுவையில் வைத்து அவர் பட்ட பாடுகள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், அடிகள், கைகளில் கால்களில் ஆணிகள், ரோம போர் சேவகர்கள் தங்கள் கைகளிலே வைத்திருந்ததான பலவிதமான கொடூரமான கருவிகளை இது குறிக்கிறதுங்க. அவருடைய சரீரம் முள் துறடுகளால் புரட்டி போடப்பட்டது, ஃப்ளஷ் ஹூக்ஸ். அவருடைய சரீரமும் சதைகளும் சாட்டைகளில் உள்ளதான எலும்புகள் முட்களால் பிற்கப்பட்டது என்பதாக வாசிக்கிறோம். அவருடைய தலை முள் கிரீடத்தால் அடிக்கப்பட்டு இரத்தத்தை கிண்ணங்களில் கிண்ணிகளில் பிடிக்கத்தக்கதாக அவர் தன்னை சாம்பலாக தன்னை ஒப்பு கொடுத்தார்.
அடிப்பவர்களுக்கும் முகத்தில் காரி துப்புகிறவர்களுக்கும் தன்னை ஒப்பு கொடுத்தார் என்பதாக வாசிக்கிறோம். எப்படி ஒரு ஆடு தன்னுடைய சரீரத்தை பலிபீடத்திலே முள் துறடுகளால் புரட்டி போடுவதற்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறதோ அப்படியே வாய் திறவாது இயேசு இருந்தார் என்பதாக வாசிக்கிறோம். விழாவிலே ஈட்டினாலே அவர் குத்தப்பட்டார் என்பதாக வாசிக்கிறோம். இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. இயேசு நமக்காக இப்படியாக ஒரு மரணத்தை சிலுவையிலே வைத்து ஏற்றுக்கொண்டாருங்க. இரண்டாவதாக தண்ணீர் தொட்டி இங்கே எழுதப்படவில்லை, ஆனால் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே வருகிறது. The copper basin for washing, the brazen laver. ஆசாரியர்கள் கைகளையும் கால்களையும் கழுவ தண்ணீர் தொட்டி, செரிமோனியல் கிளீனிங். முப்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே தாங்கள் சாகாமல் இருக்கும்படிக்கு தங்களை தண்ணீரினாலே சுத்திகரிக்க வேண்டுமாம். பிறகுதான் ஐந்து விதமான தூண்களை கடந்து அவர்கள் பரிசுத்த ஸ்தலத்திற்கு அவர்கள் செல்ல முடியும். ஆவியானவருடைய வெளிச்சமான குத்து விளக்கின் வெளிச்சத்தோடு சமூக தப்பமான இயேசுவின் சரீரத்தையும் கால்களுக்கு தீபம் பாதைக்கு வெளிச்சமான அவருடைய வசனம் வார்த்தை இயேசுவின் இரத்தமாகிய திராட்சரசத்தை பருகி தூப பீடமாகிய துதிகளோடும் ஸ்தோத்திரத்தோடும் இரண்டாவது திரைச்சீலை கடந்து தேவனை சந்திக்க முடியும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக. இந்த இரண்டு கூடாரமும் பரலோகத்தை அல்லது தேவனுடைய ராஜ்யத்தை குறிக்கிறதுங்க. இயேசுவின் பாவ மன்னிப்பை சிலுவையிலே பலிபீடத்தில் பெற்ற ஒருவன் இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு ஒருவன் ஞான ஸ்நானம் என்கிறதான ஒரு பகுதிக்குள்ளாக செல்ல வேண்டும். தேவனுக்கு முன்பதாகவும் தூதர்களுக்கு முன்பதாகவும் மனிதர்களுக்கு முன்பதாகவும் இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒருவன் இருதயத்திலே ஏற்பட்ட மாறுதலை அறிக்கை செய்கிறான் ஞானஸ்நானத்தின் மூலமாக. சபைக்கு முன்பதாக ஒரு உடன்படிக்கைக்குள்ளாக அவன் நுழைகிறான் ஞானஸ்நானத்தின் மூலமாக. எப்படி ஒரு திருமணத்திலே கணவன் மனைவி மற்றவர்களுக்கு முன்பதாக தைரியமாக இவளை இவனை நான் ஏற்றுக்கொள்கிறேன், வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் நான் பிரியாதிருப்பேன் என்கிறதான வாக்குறுதியை கொடுக்கிறானோ அதை போலவே இயேசுவோடு பிரயாணம் செய்ய நாம் வாக்குறுதி கொடுக்கிறதான இடம்தான் ஞானஸ்நானங்க. தன்னுடைய உள்ளத்திலே ஆழத்திலிருந்து உடன்படிக்கை செய்கிறது தான் ஞானஸ்நானத்தின் அறிகுறியாயிருக்கிறது. இயேசு சொன்னதான வார்த்தை யோவான் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே, ஒருவன் ஜலத்தினால் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்கிறதான ஒரு வார்த்தை. மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே திரும்பவுமாய் அழுத்தி சொல்லும் பொழுது, ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்கிறதான ஒரு வார்த்தை. பரலோக ராஜ்யத்தை காண்பதற்கு தண்ணீர் ஞான ஸ்நானம் அவசியமாயிருக்கிறது, சீயிங் எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கு தண்ணீரினாலும் ஆவியினாலும் அவன் பிறக்க வேண்டும், த என்டரிங் எக்ஸ்பீரியன்ஸ். தண்ணீர் ஞான ஸ்நானம் வேறு, ஆவியானவருடைய ஞானஸ்நானம் வேறுங்க. இயேசு சொல்லுகிறார், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு இதை சொல்லுகிறேன். இதை இயேசு இரண்டு முறை அழுத்தி சொல்லும் பொழுது நாம் அதற்கு முழுவதுமாக கீழ்ப்படிய வேண்டும். இதை கேட்கிறதான நீங்கள் ஒருவேளை ஞானஸ்நானத்தை தள்ளி போட்டு கொண்டிருக்கலாம். ஞானஸ்நானத்தை பற்றியதான பலவிதமான கேள்விகளை நீங்கள் எழுப்பிக் கொண்டிருக்கலாம். ஆவியானுடைய ஞானஸ்நானத்தை குறித்து ஒருவேளை சந்தேகம் வரலாம். நாம் கர்த்தருக்கு நாம் கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஞானஸ்நானம் எடுக்கிறதை பார்க்கிறோம். தெளிப்பு ஞானஸ்நானம் அல்ல, தண்ணீரிலே மூழ்கி எடுக்கிறதை பார்க்கிறோம். மிகுந்த தண்ணீர் இருந்தது என்பதாக வாசிக்கிறோம். அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறினார்கள் என்பதாகவும் பல இடங்களில் வாசிக்கிறோம். இயேசு யோவானை பார்த்து சொல்கிறார், தேவனுடைய நீதியை செய்ய எனக்கு இடங்கொடு என்பதாக. இதோ வானத்திலிருந்து வந்ததான சத்தம், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேல் நான் பிரியமாயிருக்கிறேன் என்பதாக. நீங்களும் நானும் ஞானஸ்நானம் எடுக்கும் வரைக்கும் நாம் தேவனுடைய சிருஷ்டிப்புகள் தான், கிரியேஷன்ஸ் ஆஃப் காட். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேர்களும் தேவனுடைய புத்திரர்கள். We become a sons and daughters of the most high காட்ங்க. சங்கீதம் இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தில் நாம் பார்க்கிறோம், புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே நடத்துகிறார். நாம் ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது நமக்குள்ளே ஒரு பெரிய அமைதலும் சமாதானமும் வருகிறதை பார்க்கிறோம். அது தேவனுடைய நீதியாக இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். தடை செய்யாதீர்கள், காலம் தாழ்த்தாதீர்கள். இன்றைக்கே இரட்சணிய நாள். நாம் இந்த வசனத்துக்கு நாம் கீழ்ப்படியலாம். தண்ணீர் தொட்டி வெண்கலத்தினாலே செய்யப்படுகிறது. அந்த நாட்களே முகம் பார்க்க கண்ணாடி என்பது கிடையாதுங்க. பெண்கள் தங்களை அலங்கரிக்க முகத்தை பார்த்து சரி செய்து கொள்ள வெண்கலத்தை நன்றாக பாலிஷ் செய்து பயன்படுத்துவார்களாம். The highly polished brass or bronze. முப்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே பார்க்கிறோம். பெண்கள் முன் வந்து அதை காணிக்கையாக கொடுத்தார்கள் என்பதாக. ஒன்று ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்திலே சாலமோன் தேவாலயத்திலே சாலமோன் வெண்கல கடல் என்னும் தொட்டியையும் வார்ப்பித்தான் என்பதாக வாசிக்கிறோம். மோல்டன் சி அல்லது sea of cast metal, polished வெண்கலம் பளபளவென்று நம்முடைய முகத்தை பார்க்கும் வரைக்கும் அழகாயிருக்கும், கண்ணாடியை போல. நாம் ஞானஸ்நானம் எடுக்கும்போது கூட, திருவிருந்து எடுக்கும் போதும், ஆலயத்திற்கு வரும்பொழுதும், தேவனுடைய சமூகத்திலே தேவனோடு பேசும்போது நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டுங்க. நம்முடைய வேதம் நம்முடைய இருதயத்தை காட்டுகிறதாக கண்ணாடி என்பதாக வாசிக்கிறோம். நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்ய வேண்டும். அவருடைய இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது என்பதாக வாசிக்கிறோம். இந்த தொட்டியிலே உள்ளதான தண்ணீரின் அளவு எழுதப்படவில்லைங்க. பரிசுத்தத்திற்கு ஒரு அளவும் கிடையாதுங்க. இயேசுவை போல பரிசுத்தத்தின் மீது பரிசுத்தம் நாம் அடைய வேண்டுங்க. ஆவியானவர் நமக்கு முற்றிலுமாக உதவி செய்து அவர் பரிசுத்தராகினால் நாம் எல்லாவற்றிலையும் பரிசுத்தமாயிருக்க நமக்கு உதவி செய்வார். கூடாரத்திற்குள்ளாக வரும்பொழுது தண்ணீர் தொட்டியில் ஆசாரியர்கள் எப்பொழுதும் தங்களுடைய கால்களை கழுவ வேண்டும். இது நித்திய உடன்படிக்கை என்பதாக வாசிக்கிறோம்.
கடைசியாக பிரகாரத்தை சுற்றியுள்ளதான தூண்கள், அதில் தொங்க விடுகிறதான திரைச்சீலைகள். மொத்தம் நூறு முழ நீளம், ஐம்பது முழ அகலம், ஐந்து முழ உயரம். நூறு என்கிறதான எண்ணிக்கை நிறைவை குறிக்கிறது, கம்ப்ளீஷன். ஐம்பது என்பது freedom, the year of jubilee, விடுதலையின் எண்ணிக்கையை குறிக்கிறது. தெற்கு வடக்கு பக்கங்களிலே நூறு முழ நீளம், இரண்டு பக்கங்களிலேயும் இருபது இருபது தூண்கள்ங்க. இருபது வெண்கல பாதங்கள் மீது அவைகள் நிற்கப்பட வேண்டும். ஐந்து அடிக்கு ஒரு தூண் என்பதாக நாம் கணக்கிட முடியும். மேற்கு கிழக்கு பக்கங்களே ஐம்பது முழ நீளம், பத்து தூண்கள் பத்து வெண்கல பாதங்கள் மீது நிற்கிறது. பத்தும் கூட நிறைவை குறிக்கிறது, கம்ப்ளீஷன். மேற்கு பக்கமாக வாசல் எதுவுமே கிடையாது. தெற்கு வடக்கு மேற்கு, சவுத் நார்த் வெஸ்ட் எல்லாம் மெல்லிய பஞ்சு நூலான திரைச்சீலைகளால் அது செய்ய வேண்டும். த ஃபைன் ட்வைன்ட் லினன். மீட்கும் பொருளாகிய வெள்ளி கொக்கிகள் மீது அவைகள் தொங்கவிடப்பட வேண்டும். கிழக்கு பக்கம் மாத்திரம் வித்தியாசமான அளவுகளை நாம் பார்க்கிறோம். மூன்று செக்ஷனாக பிரிக்கப்படுகிறது. இரண்டு பக்கமும் மூன்று மூன்று தூண்கள் காணப்படுகிறது. லெஃப்டில் பதினைந்து முழமும் ரைட்டில் பதினைந்து முழமும் மொத்தம் முப்பது முழத்தை அதை கவர் பண்ணுகிறதையும் பார்க்கிறோம். இது ஷோல்டர் மாதிரி, லெஃப்ட் அண்ட் ரைட் ஷோல்டர். இந்த மெல்லிய பஞ்சு நூலான திரைச்சீலையால் பண்ணப்படுகிறது, ஃபைன் ட்வைன்ட் லினன் என்பதாக வாசிக்கிறோம். ஆனால் நடுவில் உள்ளதான இருபது முழ நீளம் இருக்குது பார்த்தீங்களா? நான்கு தூண்கள் ஐந்து ஐந்து முழமாக அதிலே போடப்படுகிறதான திரைச்சீலை. இதுதான் main gate, வழி, ஒரே வழி, primary entrance, one and only entrance. இந்த வாசல் main gate வழி நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாயிருக்கிறேன், நானே வாசல், மெய்யான வாசல். ஏதேன் தோட்டத்திலே கிழக்கு வாசலிலே சுடரொளி பட்டயத்தை ஏந்தி நிற்கிறதான கேருபீன்கள் ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்தது பிறகாக அவர்கள் திரும்பவுமாக தோட்டத்திற்குள் வந்து அவர்கள் ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்காமல் இருப்பதற்காக அவர்கள் சுடரொளி பட்டயத்தை ஏந்தி நிற்கிறதை பார்க்கிறோம். அந்த சுடரொளி பட்டயத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வாயிலாக இந்த வழியாக வந்து அந்த சுடரொளி பட்டயத்தை அவர் ஏற்றுக்கொண்டாருங்க. நியாயம் தீர்க்கப்பட்டார். ஏதேன் தோட்டத்திலே அடிக்கப்பட்டதான ஆட்டை போல தன்னுடைய ஜீவனை பலிபீடத்திலே நமக்காக தந்தாருங்க. அவருடைய குணாதிசயங்களைப் போல இருக்கிறதான நான்கு நிறமுடைய திரைச்சீலைகளால அந்த நுழைவாயில் கட்டப்படுகிறது. இள நீல நூலும் ப்ளூ கலர், இரத்தாம்பர நூலும் the purple colour, த சிவப்பு நூலும் த ஸ்கார்லெட் கலர், த மெல்லிய பஞ்சு நூலுமான the fine ட்வைன்ட் லினன் இந்த ஆசரிப்பு கூடாரத்தின் வழியிலே போடப்படுகிறதான திரைச்சீலையாக இருக்கிறது. இந்த திரைச்சீலைகளிலே விசித்திர வேலையாய் செய்யப்பட்டதான கேருபீன்கள் எம்ப்ராய்டரி ஒர்க்கையும் நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு தூண்களின் பாதங்களும் ஆசரிப்பு கூடாரத்தின் தூண்களைப் போல வெள்ளியினால அல்ல, மாறாக வெண்கலத்தினாலே செய்யப்படுகிறது. வெள்ளி மீட்பை குறிக்கிறது, ஆனால் வெண்கலம் நியாய தீர்ப்பை குறிக்கிறது. நியாய தீர்ப்பின் மீது நிற்கிறதான அறுபது தூண்களை நாம் பார்க்கிறோம். The outer court, the court yard, பிரகாரம் இயேசுவோடு உள்ள ஐக்கியத்தின் முதல் படி, தேவனை சந்திக்கிறதான ஒரு மனிதனோடு எடுத்து வைக்கிறதான ஒரு முதல் படி. பிரகாரம் உலகத்தை விட்டு பிரிக்கிறதான ஒரு முதல் இடங்க, முதல் திரை, த முதல் கதவு, the main gate. நம்முடைய வாழ்க்கைக்கு வழியாக நிற்கிற, பரலோகத்திற்கு வழியாக நிற்கிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துங்க. அந்த வழி கிழக்கிலே இருக்கிறது. இதை கேட்கிறதான அன்பான சகோதரனே சகோதரியே, ஆவியானவர் நம்மை பார்த்து கேட்கிறதான கேள்வி, ஆசரிப்பு கூடாரத்தில் நாம் எங்கே நின்று கொண்டிருக்கிறோம்? ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையிலே நான்கு இடத்திலே நிற்கிறான். முதலாவதாக பிரகாரத்திற்கு வெளியில் நிற்கிறவர்கள், தேவனை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாத ஜனங்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். தான் பாவி என்று அறிந்து கொள்ள வேண்டுமானால் அவர்கள் இயேசு என்கிறதான மெய்யான வழியை கடந்து அவர்கள் பிரகாரத்திற்குள்ளாக வர வேண்டும். இரண்டாவதாக பிரகாரத்திற்குள்ளாக இருப்பவர்கள் முதலாவது சிலுவையை பார்க்கிறான். இயேசுவினுடைய பாடு மரணங்களை பார்க்கும்போதுதான் தன்னுடைய பாவம் இவ்வளவு கொடுமையானதா என்று அவனால் உணர முடியுங்க. இரத்தத்தினால் கழுவப்பட்டவன் பின்பு தண்ணீர் தொட்டியின் ஜலத்தினாலே ஆவியினாலும் அவன் கழுவப்படுகிறான். இது இரண்டாவது அனுபவம். மூன்றாவதாக ஆசரிப்பு கூடாரத்தின் முதல் கூடாரம், இது பரிசுத்த ஸ்தலம். நாம் ஆசாரியர்களாக மாறுகிறதான அனுபவம். அவனுக்கு வைக்கப்பட்டிருக்கிறதான அப்பம், திராட்சரசம், ஆவியானுடைய குத்து விளக்கின் மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தையை உட்கொண்டு பலனடைந்து ஆவியானவருடைய எண்ணெய், அபிஷேகம், வல்லமை, ஆவியானுடைய வெளிச்சத்திலே நடக்கிறதான அனுபவத்தை பார்க்கிறோம். தூப பீடமாகிய துதியின் அனுபவத்தை ஒருவன் பெறுகிறான். நான்காவதாக இரண்டாவது கூடாரத்திற்குள்ளே இருப்பவர்கள், இது மகா பரிசுத்த ஸ்தலம். அவனுக்கும் பரிசுத்த தேவனுக்கும் மத்தியிலே பிரதான ஆசாரியனான இயேசு கிறிஸ்துவோடு உள்ளதான அனுபவம், அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிறதான ஒரு அனுபவம். மனிதனுடைய நான்கு அனுபவங்கள் இடையிலே இருக்கிறதான மூன்று திரைச்சீலைகள். நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கலாம். நாம் எந்த இடத்திலே நிற்கிறோம்? எந்த அனுபவத்திலே நாம் இன்றைக்கு நாம் காணப்படுகிறோம்? இந்த இடம் போதும் என்று நாம் நிற்கிறோமா? தேவனிடம் நெருங்க நெருங்க சந்தோஷம், மகிழ்ச்சி, உலகம் கொடுக்க முடியாத, நம்மிடத்திலிருந்து உலகம் எடுக்க முடியாத நித்திய பேரானந்தங்க. நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதுமாக ஜீவ பலியாக பலிபீடத்திலே ஒப்பு கொடுப்போங்க. நாம் ஜீவ தண்ணீரினாலே தினமும் சுத்திகரிக்கப்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.